Puducherry முன்னாள் முதலமைச்சர் திரு நாராயணசாமி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். திரு இல.கணேசன் உயிரிழந்திருக்கிறார். அவர் குறித்த உங்களுடைய இரங்கலை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மறைந்த தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்ப்பதற்கு அரும்பாடுபட்டவர். அந்த கட்சியினுடைய தலைவராக தமிழ்நாட்டிலிருந்து படிப்படியாக அந்த கட்சியை வளர்ப்பதற்கு பாடுபட்டது மட்டுமல்லாமல் அவர் பல ஆண்டுகள் கழித்து பாரதிய ஜனதா கட்சியில் அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு ஆளுநராக வடகிழக்கு மாநிலங்களில் பதவியேற்று சிறப்பாக பணியாற்றினார். பாரதிய ஜனதா கட்சியுடைய விசுவாசி, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களோடும் மிகவும் மதிப்பும் மரியாதையோடு பழகக்கூடியவர், சிறந்த பண்பாளர். குறிப்பாக அவர் அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தவரையில எல்லோருக்கும் உரிய மரியாதை கொடுத்து கட்சி பாகுபாடு இல்லாமல் நட்பாக பழகுகிறவர். நான் அவரோடு பல ஆண்டுகள் அவருடன் பழகியிருக்கிறேன். பல விழாக்களில் அவரை சந்தித்திருக்கிறேன். அவர் நல்ல மென்மையான குணம் கொண்டவர். அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சிறப்பான ஒரு தலைவராக அவர் இருந்தவர். அவருடைய மறைவு தமிழகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு, இந்திய அரசியலுக்கு இழப்பு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு மூத்த தலைவரை இழந்து தவிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய இரங்கல் பதிவை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு நாராயணசாமி.